දැන් මහින්ද රාජපක්ෂ බැලුවොත් අපි
மஹிந்த ராஜபக்ச பாராளுமன்றத்திற்கு வந்து ஐம்பத்தி நான்கு வருடங்களாகின்றன. ரணில் விக்ரமசிங்க நாற்பத்தி ஏழு வருடங்களாக பாராளுமன்றத்தில் இருக்கின்றார். தினேஷ் குணவர்தன வந்து நாற்பத்தோரு வருடங்கள். இவர்கள் ஜனாதிபதி பதவி, பிரதமர் பதவி, அமைச்சர் பதவிகளை வகித்தார்கள். நாட்டை அழிவு பாதையில் இட்டுச் சென்றார்கள். அந்த தோல்வி கண்ட குழுக்களில் இருந்து அதிகாரத்தை புதிய தலைமுறையின் கைகளுக்கு மாற்ற வேண்டிய தேவை இருக்கிறது. அத்தகைய புதிய அரசியல் இயக்கம் ஒன்றின் எழுச்சி, மலர்ச்சி ஏற்படும் என அவர்கள் நினைக்கவில்லை. இதுவரை காலமும் அவர்கள் ஆட்சி செய்து வந்தார்கள். அவர்கள் திருட்டு, விரயம் ஆகியவற்றை புரிந்து வருகையில் அவர்கள் திருடுகிறார்கள், விரயம் செய்கிறார்கள் என்று நாங்கள் கூறுகிறோம். என்றாலும் அவர்கள் வழமை போல் அவற்றையே புரிந்து வந்திருக்கிறார்கள். தற்போது அதனை எதிர்க்கட்சிக்கு தள்ளிவிட்டு தேசிய மக்கள் சக்திக்கு அதிகாரத்தை பெற்றுக் கொள்வதற்கான வாய்ப்பு உருவாகி இருக்கின்றது. ஏற்பட போகும் இந்த மாற்றத்தை எளிதில் இடம்பெற அவர்கள் வழிவிட மாட்டார்கள். பல தசாப்தங்களுக்கு பின்னர் அரசியல் நிலை மாற்றம் ஒன்றுக்கான வாய்ப்பு உருவாகியுள்ளது. பழைய தோல்வி கண்ட அரசியல் தலைவர்களுக்கு பதிலாக புதிய அரசியல் தலைவர்கள் புதிய அரசியல் இயக்கத்தில் எமது நாடு பிரவேசிப்பதற்கான மாபெரும் வாய்ப்பு உருவாகி இருக்கின்றது. இன்னும் ஓரிரு மாதங்கள் தான் இருக்கின்றன. இந்த ஓரிரு மாதங்களுக்குள் மல்லு கட்ட வேண்டியிருக்கிறது. நன்றாக உழைக்க வேண்டும். இந்த வெற்றியை பலம் பொருந்திய வெற்றியாக மாற்றிட அதற்காக உழையுங்கள். நண்பர்களோடு அன்பர்களோடு பேசுங்கள். கலந்து பேசி பாரிய வெற்றியை பெற்று தாருங்கள். இந்த தேர்தலின் முடிவுடன் இலங்கையின் அரசியலை புதிதாக எழுத நாங்கள் தொடங்குவோம். எங்களுடைய பொருளாதாரத்தில் பாரிய மாற்றம் ஒன்று அவசியம். இளைய தலைமுறையினருக்கு போதிய அளவிலான வருமான வழிவகை கிடையாது. கிராமத்து இளைஞன் நல்ல தொழில், நல்ல திருமணம், நல்ல வீடு வாசலை அமைத்துக் கொள்ள கனவு காண்கிறான். கிராமத்து இளைஞன் நல்ல மோட்டார் சைக்கிளில் பயணிப்பது எப்படி என கனவு காண்கையில் ஜனாதிபதியின் மைந்தர்கள் ரொக்கட் அனுப்ப கனவு காண்கிறார்கள். சாதாரண பிள்ளைகளின் கனவுகளை ஈடேற்ற முடியாத இராச்சியம் ஒன்று உருவாகி இருக்கிறது. நிற்கதி நிலைமை அதன் விளிம்பிற்கே வந்திருக்கிறது. இறுதியில் நாட்டை விட்டு செல்வதை தவிர வேறு மாற்றீடு கிடையாதென சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள் நமது இளைஞர்கள். பாஸ்போர்ட் அலுவலகத்திற்கு வெளியே வரிசையில் காத்திருக்கிறார்கள். கொரியன் மொழியை கற்பதற்காக வரிசையில் காத்திருக்கிறார்கள். எங்களுடைய பெரும்பான்மை தலைமுறையினர் இந்த அனர்த்தத்திலிருந்து கரை சேர நாட்டை விட்டு வெளியேற நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் இளைஞர்கள் என்ற வகையில் இதிலிருந்து தப்பியோட நினைக்கிறீர்களா? என்ன வேண்டுமென்றாலும் நடக்கட்டும் என கோழைத்தனமான இளைஞர்களாக மாறப்போகிறீர்களா? அப்படி இல்லாவிட்டால் இந்த சவாலை எதிர்கொண்டு அவற்றை வென்றெடுப்பதற்காக துணிச்சல் மிக்க இளைய தலைமுறையினர் என்ற வகையில் முன்னோக்கி செல்ல போகின்றீர்களா? நாங்கள் தெரிவு செய்து கொள்ள வேண்டியது இதனை மாற்றியமைப்பதற்காக மல்லு கட்டுவதேயாகும். இந்த மல்லுக்கட்டலின் பெறுபேறு வெற்றியடையுமானால் எம்மால் இந்த பொருளாதாரத்தை முற்றாகவே மாற்றி அமைக்க முடியும். கொரியா செல்பவர்கள் அங்குள்ள அரச நிறுவனங்களில் வேலை செய்கிறார்களா? அங்கு அரசாங்கம் தலையீடு செய்து உட்கட்டமைப்பு வசதிகளை உருவாக்கி கொடுத்திருக்கிறது. வெளியில் பாரிய பொருளாதாரம் ஒன்று உருவாக்கப்பட்டுள்ளது. அங்கே வேலை வாய்ப்புகள் நன்றாக காணப்படுகின்றன. பாரிய டிவி கைத்தொழில், போன் கைத்தொழில், கப்பல் கைத்தொழில், நிர்மாண கைத்தொழில், மேனி வனப்பு கைத்தொழில் ஆகியன காணப்படுகின்றன. எங்கள் பிள்ளைகள் அவற்றுக்குள்ளே தொழில் புரிகிறார்கள். எமது நாட்டின் அரசியல்வாதிகள் தொழில்கள் என்பது பிரதேச செயலகங்கள், கச்சேரி, துறைமுகங்கள், பெட்ரோலியம் ஆகியவற்றை நிரப்புவதுதான். எங்களுடைய இளைஞர்கள் பதிமூவாயிரம் பேர் வரை மாலைதீவில் தொழில் புரிகிறார்கள். மாலைதீவில் பாரிய மீன்பிடி கைத்தொழிலும் சுற்றுலா கைத்தொழிலும் மாத்திரமே இருக்கின்றது. பெரிய ஹோட்டல் கைத்தொழில் ஒன்று காணப்படுகிறது. அதற்கு அவசியமான சமையல் துறை வல்லுநர்கள், முகாமையாளர்கள் என்ற வகையில் எம்மவர்கள் அங்கு சென்று வேலை செய்கிறார்கள். வெளியிலுள்ள பொருளாதாரம் கட்டியெழுப்பப்பட்டால் மாத்திரமே தொழில்கள் உருவாகும். தேசிய மக்கள் சக்தியைச் சேர்ந்த நாங்கள் வெளியிலுள்ள பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப அவசியமான சுற்றுச்சூழலை உருவாக்குவோம்.